எனவே நாம் ஒரு கடமையாகவோ அல்லது பொறுப்பாகவோ மட்டும் சேவை செய்யாமல் அன்பினால் பணியாற்ற வேண்டும். அவ்வாறு சேவை செய்து அமைதியாக விலகிச் சென்று விட வேண்டும். ரயில் நிலையத்தில் நீங்கள் யாரேனும் ஒருவர் குளிரில் தூங்க முடியாமல் நடுங்குவதைக் கண்டால் அமைதியாக ஒரு போர்வையை போர்த்திவிட்டு அங்கிருந்து நகர்ந்து விடுங்கள். இந்த போர்வையை உன் மீது போடுகிறேன் பார், என்னை நினைவில் கொள் என்று சொல்லி அந்த நபரின் மீது பாரத்தை சேர்க்காதீர்கள். ஒருபோதும் இவ்வாறு செய்ய வேண்டாம். உண்மையில் நாம் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் நமக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்பை வழங்குகிறார்கள். எனவே நன்றியுணர்வு நம் தரப்பில் இருக்க வேண்டும். மேலும் நாம் நன்றியுடனும் பிரார்த்தனையுடனும் சேவை செய்ய வேண்டும். இந்த தியான நிலையானது பகவான் கிருஷ்ணர் கூறுவது போல் ஒரு குளத்தில் உள்ள தாமரை இலை போன்றது. அதுதான் தியானத்தின் போது இருக்கும் மனதின் நிலை. எனவே தியான நிலையில் உள்ள மனதில்தான் எல்லாவற்றிற்கும் வேர்கள் உள்ளன. யமமும் நியமமும் தியான நிலையில் உள்ள மனதினால் சரியாக பின்பற்றப்படும். யமா என்றால் என் வாழ்க்கையில் இல்லாது ஒழிக்க வேண்டியவை. என் வாழ்க்கையின் எதிர்மறை குணங்களை யமனைப் போல நான் எப்படி அழிக்க முடியும்? என் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நான் எவ்வாறு இணைத்துக் கொள்வது? நியமங்களை பின்பற்றுவதன் மூலமாக. தியான நிலையில் உள்ள மனதினால் மட்டுமே இதை நன்கு புரிந்து கொள்ள முடியும். அமைதியாக இல்லாத அலைபாயும் எப்போதும் எதையாவது தேடும் மனதினால் அமைதி அடைய முடியாது. அதனால்தான் நாம் எப்போதும் தியானம் செய்ய வேண்டும் என்று பரிந்துரைக்கிறோம். கீதையில் பகவான் கிருஷ்ணர் மிக அடிப்படையான ஒரு விஷயத்தை சொல்கிறார். ஒவ்வொரு ஜீவனும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியை தேடுகின்றது. மகிழ்ச்சி என்பது நல்லிணக்கத்தின் விளைவாகும். நல்லிணக்கம் என்பது சிந்திக்கும் மனதின் விளைவாகும். மேலும் சிந்திக்கும் மனம் என்பது ஒருமுகப்பட்ட மனதின் விளைவாகும். ஒருமுகப்பட்ட மனம் என்பது தியானத்தின் விளைவாகும். எனவே இப்போது நீங்கள் இவற்றை இணைத்துப் பாருங்கள். இது அத்தியாயம் 2 ஸ்லோகம் 64 உள்ளது.